சண்டிகரில் மாணவர்கள் கூடின ஒரு கூட்டம் இருக்குது. எங்களுடைய இராணுவம் எங்களை அழைத்திருக்கிறது, நாங்கள் உயிரையும் நாட்டுக்காக கொடுப்போம் அப்படின்னு சொன்ன ஒரு கூட்டம் வேற லெவல் கூட்டமாக இருந்துச்சு. அப்போ நம்முடைய இராணுவ வீரர்களுக்கும் இராணுவத்துக்கும் சப்போர்ட் பண்ண இந்தியாவில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் ஆப்ரேஷன் சிந்தூர், அதன் பிறகு ஆப்ரேஷன் சிந்தூர் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அப்படி எக்ஸ்டெண்ட் ஆன இன்று அதில் ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட்டது. அதன் பிறகு சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படிங்கிறது நடந்தது. ஒட்டுமொத்தமாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது ஆப்ரேஷன் சிந்தூர். அதில் என்னெல்லாம் நடந்துச்சு, நம்ம இராணுவம் எப்படி திரும்பி பதிலடி கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கடைசி இரண்டு தினங்களுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஆப்ரேஷன் சிந்தூர்லேருந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்றைக்கி மெயினாக நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அஞ்சு ஏர்பேஸுக்கு மேலே இந்தியா தேடி தேடி பாகிஸ்தானுடைய ஏர்பேஸை அழித்தது அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியாவினுடைய ஒவ்வொரு தாக்குதலும் மிகப்பெரிய அளவில் எதிரி நாட்டுக்கு, பாகிஸ்தானுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அஞ்சு ஏர்பேஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ராவல்பிண்டிலேயே நம்முடைய தாக்குதல் இருந்தது அப்படிங்கிறதும், இஸ்லாமாபாத்திலிருந்து கொஞ்சம் தூரம், அது அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், ஆர்மியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படிங்கிற இடத்துலையே முக்கியமான ஏர்ஃபீல்டு எல்லாத்தையுமே நம்ம அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான எய்மும் இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற அந்த யுத்தம் முடிய வேண்டும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு கட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாலும், இந்த பக்கமாக பாகிஸ்தான் பாகிஸ்தானுடைய அந்த முனீர் அவர்கள் யுத்தம் நிறுத்துற மாதிரியான எந்த விதமான தோன்றலும் இல்லாமல் தான் அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்தியா பதிலடி கொடுத்த பிறகும் கூட இந்தியாவின் சார்பாக வியோமிகா சிங் மற்றும் சோஃபியா குரேஷி அவர்கள், விக்ரம் மிஸ்ரி அவர்கள் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சார்பாக ஒரு செய்தியை வெளியிடுகிறார்கள். அந்த செய்தியில் எப்படி எப்படி வயலண்ட் அட்டாக் அப்படிங்கிறது நடந்துச்சு, எந்த மாதிரி பாகிஸ்தான் மிஸ்இன்ஃபர்மேஷனை பகிர்ந்தார்கள் அப்படிங்கிற செய்தி எல்லாமே சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏர்ஃபீல்டை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அவங்களுடைய மீடியாவில் பெருசாக பேசுகிறாங்க. பட் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதற்கான இமேஜை டைம் ஸ்டாம்புடன் காண்பித்து, பார்த்தீங்களா எங்களுடைய ஏர்ஃபீல்டுக்கு எந்த விதமான சேதாரமும் வரல, பாகிஸ்தான் இப்படி பொய் பொய்யா பேசிகிட்டு இருக்காங்க, இதை நீங்கள் தான் பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஊடகத்துக்கு அவங்க ஒரு ரிக்வஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இது ஒரு எவால்வ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான், எனவே இப்போதைக்கு கொஸ்டின் ஆன்சர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் மிஸ்ரி அவர்கள் சொல்லிட்டாங்க. இரண்டாவது முறையாகவும் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் கரெக்டாக ஒரு பத்து அஞ்சுக்கு என்ன செய்கிறாருன்னா அடுத்த ஒரு ஸ்பெஷல் ப்ரெஸ் அப்படிங்கிறத ரெடி பண்ணுறாரு. அதில் தான் சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படிங்கிறத பாகிஸ்தான் செஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சீஸ்ஃபயர் ஏன் உருவானது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சீஸ்ஃபயரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, நான் தான் இந்த சீஸ்ஃபயர் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தேன், இரண்டு பேர்கிட்டையும் மாற்றி மாற்றி பேசி சீஸ்ஃபயரை உருவாக்கிட்டேன், இல்லாட்டினா இந்த உலகம் வேற ஒரு மாதிரியான யுத்தத்தை பார்த்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்திய அரசாங்கம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த சீஸ்ஃபயரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இரண்டு நாடுகளும் சேர்ந்து, குறிப்பாக இரண்டு நாட்டினுடைய டிஜிஎம்ஓ இரண்டு பேருமே பேசிக்கொண்டதன் விளைவாகத்தான் இந்த ஒரு சீஸ்ஃபயர் உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. டிஜிஎம்ஓ அப்படின்னு சொல்கிறது director general of military operation அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டிஜிஎம்ஓ அப்படிங்கிற மீட்டிங்க்கு ஏதாவது ஒரு அமைப்பு மீடியேட்டராக இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அங்கே கிரெடிட் எடுத்திருந்தாலும் அடுத்ததாக என்ன நடந்துச்சு, இந்த சீஸ்ஃபயர் உருவாக்குனதுனால ப்ரீ அண்ட் போஸ்ட் கண்டிஷன்ஸ் எதுவுமே இல்லை, இது ஒரு அக்ரிமெண்ட்டாக சைன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. So pre and post condition அப்படின்னா யுத்தத்துக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும், யுத்தத்துக்கு முன்பு இருந்த மாதிரியான இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வேண்டுமா, இது எதையுமே பேசாமல் இரண்டு நாடுகளுமே போர் நிறுத்தம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த போர் நிறுத்தம் சரியாக நடந்ததா அப்படிங்கிறத கேள்விதான். மூன்று மணி நேரத்தில் சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படிங்கிறது உருவாகுது. நல்ல பாம்பெல்லாம் அதை அடிச்சுட்டு விட்டுறக்கூடாது, அது திரும்ப நம்மளை கடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி பாகிஸ்தான் என்ன செய்கிறாங்கன்னா மறுபடியும் நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு எதிராக, நம்முடைய சிவிலியன்களுக்கு எதிராக, அங்கே இருக்கக்கூடிய மத நம்பிக்கையின் அடிப்படையாக இருக்கக்கூடிய பல கோவில்கள், மசூதிகள், இதில் எல்லாத்துக்கும் எதிராக தாக்குதலை நடத்த ஆரம்பிக்கிறாங்க பாகிஸ்தான். நம்முடைய பிஎஸ்எஃப் வீரர் ஒருவர் மரணம் அடைகிறார். ஸோ அவருடைய உயிர் தியாகத்துக்கு பிறகு இந்திய அரசாங்கம் மறுபடியும் சொல்கிறாங்க, சீஸ்ஃபயர் வயலேஷன் வந்துருச்சு, அங்கேருந்து ட்ரோன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப நீங்கள் அடிங்க அப்படிங்கிறது தான். ஸோ திரும்ப அடிக்கிற இந்த இடத்துல மறுபடியும் ஒரு போர் அப்படிங்கிற சூழல் உருவாகின அந்த காலகட்டம் மறுபடியும் மறுபடியும் தீவிர அட்டாக்கை பாகிஸ்தான் ஈடுபடுறாங்க. ஒவ்வொரு ஏரியாவாக அவங்களுடைய அந்த ட்ரோன் அட்டாக் அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இந்தியாவும் அதற்கான பதிலடியை கொடுத்திருந்தது. குறிப்பாக நம்முடைய இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அவங்களுடைய ஏர்ஃபீல்டு எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணிட்டோம், அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அழிச்சு விட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. இரண்டு ஏரியாக்கள் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், ரேடார் ஸ்டேஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிற தகவலை கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி பாகிஸ்தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நம்முடைய ஏர்ஃபீல்டை நாங்கள் தகர்த்து விட்டோம் அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய் என்று நிரூபணமானது. இந்த அஞ்சு ரஃபேலை தூக்குனாங்க அப்படின்னு சொல்கிறத இன்னுமே அவங்க நம்பிட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒரு ஹாலுசினேஷன்லேயே இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியர்களாகிய நாம் அமெரிக்காவுடன் சேர்ந்து சேட்டலைட், மிலிட்ரி சேட்டலைட்லாம் பிளாக் பண்ணனால தான் பாகிஸ்தானால் இந்த மாதிரி ட்ரோனெல்லாம் வந்து அங்கே என்ன செய்ய முடியல, அவங்களால தடுக்க முடியல அப்படின்னு சொல்கிற அந்த செய்தியையும் பாகிஸ்தான் மீடியாக்கள் பரப்பியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ சீஸ்ஃபயர் வயலேஷன் நடந்துருச்சு, இதன் பிறகு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நாளைக்கு தான் தெரியும். அதாவது இன்று காலையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, இன்றைக்கி நமக்கு தெரிய வரும் இந்த சீஸ்ஃபயர் வயலேஷன் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா இதுக்கு பிறகும் சண்டை அப்படிங்கிறது பெரிய யுத்தமாக தான் மாறும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. நீங்களாக வந்து கேட்டீங்க, பாகிஸ்தான் தான் வந்து கேட்டிருக்காங்க சீஸ்ஃபயர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி, அதற்கு தான் இந்தியா சம்மதித்திருக்கிறது. ஸோ இந்தியாவை ஏமாற்றி இருக்கிறது பாகிஸ்தான் அப்படிங்கிற கடுப்பில் கண்டிப்பாக யார் இருப்பா? இந்தியா இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான தீவிரவாதிகளை கொன்றிருக்கிறோம் நாம். அதில் அஞ்சு முக்கியமான தீவிரவாதிகள் மசூத் அசாரனுடைய இரண்டு சகோதரர்களை நம்ம கொண்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைய செய்திகளாக வந்தது. ஸோ இந்த நூற்றி ஐம்பது தீவிரவாதிகளும் என்ன செய்வாங்க அப்படின்னா, கண்டிப்பாக பாகிஸ்தான் நீ பழி வாங்கி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. இதை ஒரு ப்ராக்ஸி யுத்தமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய துருக்கியாக இருக்கட்டும், இல்லாட்டி சீனாவாக இருக்கட்டும், இந்தியாவை எதிர்ப்பதற்கு இதுதான் சரியான தருணம், இந்த நேரத்தில் நீ இறங்கி அடி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் பாகிஸ்தானுக்கு கீ கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
அப்போ இது எல்லாமே பாகிஸ்தான் நம்ம மீது போர் தொடுப்பதற்கான காரணமாக மாறும்போது இந்த பக்கமாக இனி அமெரிக்கா வந்து உண்மையிலேயே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நான் தானே சீஸ்ஃபயர் உருவாக்கி கொடுத்தேன், நீங்கள் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இதை கொண்டு போனால் மட்டும்தான் இது ஒரு சீஸ்ஃபயராகவோ இல்லாட்டி ஒரு போர் நிறுத்தம் அப்படிங்கிற வழியில் வந்து நிற்கும். அப்படி இல்லையா இது மறுபடியும் மறுபடியும் பெரிதாகுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அடுத்தது அந்த ஐஎம்எஃப் பெயில் அவுட் அப்படிங்கிறதும் இப்போது பல காரசாரமான விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஐஎம்எஃப் பெயில் அவுட் ஒரு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரை பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னபோது ஐஎம்எஃப் இது சாதாரண அமைப்பு கிடையாது, தீவிரவாதத்தை வளர்த்து விடக்கூடிய அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிற தகவலுடன் இப்போ ஐஎம்எஃப்க்கு எதிரான நிறைய கோஷங்களும் பல நாடுகளிடமிருந்து இப்போது அதற்கான எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. ஒருவேளை இந்த யுத்தம் அப்படிங்கிறது முடிந்து பாகிஸ்தானை எஃப்ஏடிஎஃப்ல பிளாக் லிஸ்ட்டில் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பல நாடுகளிடமும் இந்தியா தேவையான அளவுக்கு எவிடன்ஸை காண்பித்து விட்டார்கள், போதுமான அளவுக்கு வீடியோ ஃபுட்டேஜஸ் வந்துருச்சு, சிவிலியன் மேலே அட்டாக் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வெளிப்படையாகவே தெரிகிறது. நம்முடைய ஒட்டுமொத்தமான மீட்டிங் எல்லாமே, வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய மீட்டிங் எல்லாமே பக்காவாக டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது. ஊடகங்களுக்கும் அதே மாதிரி அதை பார்க்கக்கூடிய பல வெளிநாட்டு ஊடகங்களுக்கும் நம்ம தரவுகள் அடிப்படையில் கொடுத்துட்ருக்கோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே நம்பி நம்முடைய தரவுகள் எதுவும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு நடுவில் தான் சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட நம்முடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியானது. ஸோ நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரிடம் சீனா இரண்டு நாடுகளிடமும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்களுக்கு புரிஞ்சுது, இரண்டு நாடுகளும் கொஞ்சம் கவனமாக இதை கையாளுங்க, பெரிய அளவில் எஸ்கலேட் ஆயிராம அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுது. ஆனால் நம்ம கிட்ட சீனா இப்படி சொன்னாலும் பாகிஸ்தான் கிட்ட தைரியமாக இரு, உனக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இரட்டை வேடம் போடக்கூடிய சீனாவை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு நல்லா தெரியும். அதே நேரத்தில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அடுத்ததாக என்ன முடிவுகள் எடுக்கப் போகிறார் அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம்தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படிங்கிறது இந்திய இறையாண்மைக்கு எதிராக பார்க்கப்படுகிறது. இதில் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்காலுக்கு அவருடைய நாட்டு மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஈடுபட போகிறார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதில் அவர் என்ன பேசினார்னா, இராணுவத்துக்கு நன்றி, பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு நன்றி, பாகிஸ்தான் இராணுவம் இல்லாமல் இந்த வெற்றியை எங்களால் இங்கே அடைஞ்சிருக்கவே முடியாது, இது பாகிஸ்தானுடைய வெற்றி தான், இந்தியா தேவையில்லாமல் நிறைய தாக்குதலை நடத்தினாங்க, அத்தனை தாக்குதலிருந்தும் எங்களை காப்பாற்றின பாகிஸ்தான் இராணுவம் முனீர் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி இது பாகிஸ்தானுடைய வெற்றியாகவே அங்கே கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் மூணு மணிக்கு ஏற்பட்ட இல்லாட்டி அஞ்சு மணிக்கு ஏற்பட்ட சீஸ்ஃபயரை பற்றி ஒரு பதினொன்றரை மணிக்கு பேசக்கூடிய ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ சீஸ்ஃபயரை யார் உருவாக்குனாங்க, ஏன் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் சீஸ்ஃபயரை பற்றி பேசவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகுது. ஆனால் அதே ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் சில உண்மைகளை ஒத்துக்கொண்டார். எஸ், இந்தியா வந்து அடிச்சுக்கிட்டாங்க, நிறைய இழப்புகள் பாகிஸ்தானும் சந்தித்திருக்கிறது, ஆனால் எங்களுக்கு இது பெருசுலாம் கிடையாது, நாங்கள் இந்த இழப்புலேருந்துலாம் மீண்டு விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்ததாக சில நாடுகள் கூட, குறிப்பாக சவுதி அரேபியா, கத்தார், துருக்கி போன்ற நாடுகள் கூட நாங்கள் டெய்லி பேசிட்டு தான் இருக்கோம், எங்களுடைய ஸ்டாண்ட் என்ன, எங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவோம் அப்படிங்கிறத அந்த நாடுகள்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம்னு சொல்கிறாங்க.
சீனாவிடம் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்கிறாங்க பாகிஸ்தான். எங்கள் நாட்டுடன் ரொம்ப இறையாண்மையுடன் ரொம்ப பிரதராக இருக்கிறதுக்கு சீனாவுக்கு நன்றி, தேவையான உதவிகளை சீனா செய்வதாக சொல்லியிருப்பதாகவும் அவர் செய்திகள் சொல்லியிருக்கிறார். ஓவராலாக மாற்றி மாற்றி இங்கே சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படிங்கிறத செய்ததாக சொல்லப்படுகிறது. நாளைக்கு காலையில் இது எந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபட போகிறாங்க, இந்திய இராணுவம் எப்படி பதிலடி கொடுக்க போகிறாங்க, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தெரிந்து கொள்வதற்கு விதை அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.